வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் ஆண்டவரின் திருவுளம் அறிய என்ன செய்ய வேண்டும் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக தன்னிலை அறிகிறதினாலே, நாம் யார் என்று அறிகிறதினாலே ஆண்டவருடைய திருவுளத்தை அறிய முடியும் என்கிறதனையும், அவர்தாமே நம்முடைய தலைமுறை தலைமுறைக்குமான புகலிடம் என்கிறதனை பதிலுரை பாடல் வழியாகவும், ஆண்டவருக்கு உடன்பிறப்பாய் நாம் மாறுகிறதினாலே நாம் அவருடைய திருவுளத்தை அறியலாம் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக சிலுவையை சுமந்து செல்லுகிறதினாலே நாம் ஆண்டவருடைய திட்டத்தை அறிய இயலும் என்கிற காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். முதல் வாசகம் நமக்கு சாலமோனின் நூலிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி நமக்கு நம்முடைய இயலாமையை, நம்முடைய நேர்மையின்மையை மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் நிலையற்ற மனிதர்களும் பயனற்ற எண்ணங்கள் உடையவர்களுமாய் இருக்கிறோம். நம்முடைய திட்டங்கள் தவறுகிறதா இருக்கிறது. நம்முடைய உடல் நம்மை, நம்முடைய ஆன்மாவை கீழ் நோக்கி இழுக்குகிறதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்வு முழுவதும் கவலை தோய்ந்ததாக காணப்படுகிறது என்று வேதம் நமக்கு மிக தெளிவாக நம்முடைய நிலைமை என்ன என்று சொல்லி தருகிறது. இந்த நிலையில் நாம் இப்படித்தான் இருக்கிறோம் என்கிறதை அறிகிற அறிவில் நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் என்றால், தேவ ஞானம் நமக்கு உண்டாயிருக்கிறதினாலே, தூய ஆவி தருகிற திருவுள அறிவினாலே நாம் தேவனுடைய ஞானத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம். அதனாலே நம்முடைய வாழ்வு நேர்மை உள்ளதாக மாறி, நம்முடைய வாழ்வு செழிப்புள்ளதாக மாறி, நம்முடைய வாழ்வு கடவுளுக்கு உரியதாக மாறும். அவருடைய திட்டத்தை என்னவென்று நாம் அறிந்து செயல்படுகிறோம் என்கிற காரியங்களை முதல் வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன என்றால், நாம் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நிலையை நாம் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய திருவுளத்தை அறிகிறதற்கான ஏற்பாடு நம்மிடத்திலே உண்டாகும் என்கிற காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். பதிலுரை பாடல் நமக்கு கற்றுத் தருகிறது என்ன? பதிலுரை பாடல் வழியாக அவர் தலைமுறை தலைமுறைக்குமாய் நமக்கு புகலிடமாய் இருக்கிறார் என்கிற காரியத்தை நாம் உணர்கிறோம்.
நமக்கு உறைவிடம் அவர், நமக்கு புகலிடம் அவர். ஏனெனில் நாம் அவரிடத்திலிருந்தே வந்திருக்கிறோம், அவராலே இந்த உலகத்திலே வாழ்வு பெற்றிருக்கிறோம், அவரிடத்திலே நாம் மீண்டும் செல்கிறோம் என்கிற உணர்வு வேதம் இந்த இடத்திலே மிகவும் நமக்கு தெளிவாய் சொல்லித் தருகிறது. நீ மீண்டும் புழுதிக்கு செல்லுகிறவனாய் இருக்கிறாய். புழுதிக்கு செல்லுகிறது என்றால் ஆண்டவர் எங்கிருந்து நம்மை உண்டு பண்ணினாரோ அந்த இடத்திற்கு நம்மை திருப்பியும் அழைத்து செல்லுகிறார். ஆக நம்முடைய புகலிடம் என்பது அவரிடத்தில் இருக்கிறது. ஏனெனில் அவருக்கு ஒரு நாளும் ஒரு சாமமும் நமக்கு 1000 வருடங்களுக்கு உகந்ததாய் இருக்கிறது. நம்முடைய நாட்கள் நீளமாயும் அவருக்கு அது மிகவும் ஒரு பொருட்டாய் எண்ணப்படக்கூடாத அளவுக்கு சிறியதுமாய் இருக்கிறது. அப்பேற்பட்ட பெரிய தேவனை நாம் ஆராதிக்கிறதினாலே, அவரிடத்திலே நாம் தொடர்பில் இருக்கிறதினாலே வாழ்நாளெல்லாம் நாம் களி கூர்ந்து மகிழ வேண்டும் என்று சொன்னால் அவருடைய திட்டத்தின்படி நடக்க வேண்டும். அவருடைய திட்டத்தின்படி நடக்கிறதினாலே நாம் நம்முடைய வாழ்விலே மிகவும் களிப்புடையவர்களாய், ஆனந்தமுடையவர்களாய், மேன்மையுடையவர்களாய் மாறுகிறோம். அதனால் தான் இப்படி திருப்பாடல் அந்த இடத்திலே சொல்லி தருகிறது, நாள்தோறும் மகிழ்ந்து களி கூறும்படி எங்களுடைய வாழ்வை உம்முடையதினாலே திருப்தியாக்கும் என்று இந்த வசனம் சொல்லி தருகிறது. அவருடைய இன் அருளால், அவருடைய பேர் அருளால், அவருடைய கிருபையினாலே நாம் வெற்றி பெறுகிறோம். நாம் நம்முடைய வாழ்விலே வெற்றி பெறுகிறதற்கான காரணம் நாமும் நம்முடைய முயற்சியும் அல்ல, தேவனுடைய கிருபையும் மகிமையும் அவருடைய திட்டங்களையும் அறிகிறதினால் தான் நாம் ஜெயம் பெறுகிறோம். ஏனெனில் நமக்கு நன்றாய் ஒரு காரியம் தெரியும், நம்முடைய புகலிடம் அவர் நமக்கு எல்லாம் அவராய் இருக்கிறார். எப்பொழுது நமக்கு நம்முடைய புகலிடம் தலைமுறை தோறும் அவரிடத்தில் தான் என்கிற உணர்வு வருகிறது, நாம் அவரை விட்டு மீறி எதுவும் செய்ய முடியாது என்ற நிலைமைக்கு நாம் வருகிறோமோ, அப்பொழுது அவருடைய திருவுளத்தை அறிந்து அவருடைய பேரன்பினால் நாள் முழுவதும் களி கூறுகிறவர்களாய், வாழ்வு முழுவதும் ஜெயம் பெறுகிறவர்களாய் நாம் மாறி போகிறோம் என்கிறதனை நாம் திருப்பாடல் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது வாசகம் பிலமோனுக்கு பவுல் எழுதுகிறதை நாம் ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்வை ஒப்புக் கொடுக்கிறதாய் கவனிக்க வேண்டியதாய் இருக்கிறது. ஒனேசிமுஸ் என்றால் கடவுளுக்கு பிரியமானவன் என்று பொருள். ஒனேசிமுஸ் என்றால் கடவுளுக்கு பிரியமானவன் என்று பொருள், அவருக்கு உகந்தது என்று பொருள். நாம் நம்முடைய இதயத்தை ஆண்டவரிடத்திலே அனுப்புகிறதினாலே நாம் அவருக்கு பிரியமாய் மாறி போகிறோம். ஒனேசிமுசு தன்னுடைய எஜமானிடத்திலிருந்து ஓடி போய் பவுலிடத்திலே அடைக்கலம் புகுகிறான். பவுல் அவனை பிலமோனுக்கு திருப்பி அனுப்புகிற பொழுது எழுதுகிற கடிதம் தான் அது. ஆக அவர் அனுப்புகிறதை நாம் எப்படி புரிந்து கொள்ளுகிறோம் என்று சொன்னால், நாம் தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஓடி போயிருக்கிறோம். அவர் நம்முடைய புகலிடம் என்பதனையும் அவராலே நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்கிறதையும் நம்முடைய தன்னிலை அறியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதினாலே நாம் அவரிடத்திலிருந்து பிரிந்து போயிருக்கிறோம். பிரிந்து போயிருக்கிற நாம் அவரிடத்திலே திரும்பி போகிற நிகழ்வை தான் நமக்கு இரண்டாவது வாசகம் சொல்லி தருகிறது. நம்முடைய இதயத்தை ஆண்டவரிடத்திலே அனுப்புகிறோம். சிறைப்பட்டோருக்கு பணி செய்யும்படியாகத்தான் நாம் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம். அதைத்தான் ஒநேசிமுஸ் செய்தார். நாமும் இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் என்ன மாதிரியான சிறைப்பிடிப்பில் இருக்கிறார்களோ, அகப்பட்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு நாம் விடுதலை செய்கிறதின் மூலமாக நாம் ஆண்டவரின் திருவுளத்தை அறிய முடியும். நாம் ஆண்டவருக்கென காரியங்கள் செய்கிறது கட்டாயத்தினால் செய்கிறது கூடாத காரியமாயிருக்கிறது. ஆனால் அதே வேளையில் அவைகளை நாம் மனமாற செய்கிறதினாலே ஆண்டவருக்கு உரியவர்களாய், ஆண்டவருக்கு உகந்தவர்களாய், ஆண்டவருடைய திருவுளத்தை அறிந்து செயல்படுகிறவர்களாய் நாம் மாறி போகிறோம் என்கிற காரியத்தை நாம் உணர்கிறோம். இப்படி செய்கிறதினாலே நாம் ஆண்டவருக்கு அடிமையாயிராமல் அவருடைய உடன்பிறப்பாய் மாறி போகிறோம். இங்கே ஒரு காரியம் பொதுவாக தரப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே நான் ஆண்டவருக்கு அடிமை, அவருடைய ஊழியக்காரன், அவருடைய சேவகன் என்று பொருளில் நாம் பேசுகிற பொழுது அதை நிச்சயமாகவே அடிமையின் பொருளாகவே நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு மிக தெளிவாய் இந்த வாரத்தின் ஊடாக சொல்லி தருகிறது, அவரிடத்திலிருந்து நாம் வந்திருக்கிறோம். நம்முடைய நிலை அறிந்து அவரிடத்திலே திரும்பி போகிற பொழுது நாம் அவருக்கு சகோதரனாய், அவருடைய ஊழியத்தில் பங்கு கொள்ளுகிறவனாய், அவராலே முடியாத காரியத்தை இந்த உலகத்திலே நிகழ்த்தி காட்டுகிறவர்களாய், அவருக்கு உதவியாளராய், துணையாளராய், பணியாளராய் நாம் இருக்கிறோம் என்கிற காரியத்தை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதினாலே நாம் ஆண்டவருடைய திருவுளத்தை அறிந்து செயல்படுகிறோம் என்கிறதனை நாம் இரண்டாவது வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்கிறோம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் மிக தெளிவாக ஆண்டவரின் திருவுளத்தை அறிய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தருகிறார். ஒருவன் தன்னுடைய தந்தையையோ தாயையோ மனைவியையோ கணவரையோ பிள்ளைகளையோ உடன் பிறப்புகளையோ ஏன் தன்னுடைய உயிரையுமே ஆண்டவருக்கு உரியதை காட்டிலும் மேலாக கருதுவான் என்று சொன்னால் அவருக்கு சீடனாய் இருக்க முடியாது. அவருக்கு சீடனாய் இருக்கிறது என்பது அவருடைய நோக்கங்களை நிறைவேற்றுகிறது. சிலுவையை சுமந்து கொள்ளாமல் எவனும் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்க முடியாது. ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்க முடியாது என்கிறவன் ஆண்டவருடைய திருவுளத்தை செய்கிறது இல்லை. ஆண்டவருடைய திருவுளத்தை செய்யாத எவனும் ஆண்டவரிடத்திலே இணைய முடியாது என்கிற காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எனவே இது ஒரு கட்டாயத்தினால் தரப்பட்டது அல்ல. இதற்காகத்தான் நாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம். நாம் ஆண்டவராகவே இருக்கிறோம், ஆண்டவருக்குள்ளிருந்து வந்திருக்கிறோம், ஆண்டவர் நம்மை அனுப்பி இருக்கிறார். தந்தை என்றால் நமக்கு உயிரை தருகிற காரியம், தாய் என்றால் நமக்கு இந்த உலகத்தில் உடலை தருகிற காரியம், மனைவியோ கணவரோ நமக்கு சுகமாயிருக்கிறது, பிள்ளைகள் நம்முடைய வாழ்வின் சுதந்திரமாய் பலனாய் அவைகள் காணப்படுகிறது. உற்றார் உறவினர்களும் உடன் பிறப்புகளும் நமக்கு காவலாயும் உறுதுணையாயும் இருக்கிறார்கள். நம்முடைய உயிர், அந்த ஆத்துமா எங்கே ஆண்டவருடைய உயிரும் ஆண்டவருடைய சக்தியும் இந்த உலகமும் இணைகிற இடம்தான் ஆத்துமா. அங்கே உயிர் சஞ்சரிக்கிறது. அந்த காரியத்தை கூட, ஆன்மாவை கூட நாம் ஆண்டவருக்கு முன்பாக ஒரு விலை பொருட்டாக கருத முடியாது என்கிற காரியத்தை ஆண்டவர் சொல்லி தருகிறார். ஏனென்றால் ஆண்டவர் தான் நமக்கு பிரதானம். இந்த உலகத்தில் நாம் இருக்கிற வரையில் சரீரம் என்கிற சிறைக்குள் அடைபட்டிருக்கிறோம். நம்முடைய உயிர் இந்த சரீரத்தை விட்டு விலகுகிற பொழுது நாம் ஆண்டவரிடத்திலே இணைகிறோம், மனிதரிடத்தில் இணைகிறதில்லை, வேறெங்கேயும் போகிறதில்லை, இருளிலே நடமாடுகிறதில்லை. தீயவன் இருளில் நடமாடுவான், வெளிச்சத்திலே இந்த உலகத்தின் ஆண்டவருடைய சித்தத்தின் திருவுளத்தின்படி நடக்கிறவன் அவரோடு கூட இணைகிறான். நிச்சயமாய் இணைய வேண்டும் என்பதே ஆண்டவருடைய திருவுளமாய் இருக்கிறது. மீட்பு பெற வேண்டும் என்றே அவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். நாம் யாரிடத்திலிருந்து மீட்பு பெற வேண்டும்? இந்த உலகத்தின் காரியத்திலா இல்லை, இந்த உலகத்தின் வாழ்விலிருந்து, இந்த உலகத்தின் மீள் பிறப்புகளிலிருந்து அவரிடத்திலே மொத்தமாய் இணைய வேண்டும், மீட்பு பெற வேண்டும் என்பதே ஆண்டவருடைய திட்டமாயிருக்கிறது. அதனால் தான் அவர் தன்னுடைய ஒரே பேரான மகனையும் தன்னையே தாழ்த்தி கொண்டார் என்கிற வாசகங்களை நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆக மிக தெளிவாய் நமக்கு சொல்லப்படுகிற காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் விட்டு உதறுகிற பொழுது இந்த வாழ்வு நமக்கு சிலுவையை போல கடினமானதாய் இருக்கும். சிலுவை என்றால் பாடுகள். பாடுகளை ஏற்றுக்கொள்ளாத மனிதன் திருத்தங்களை ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. திருத்தங்களை ஏற்றுக்கொள்ளாத மனிதன் ஆண்டவரிடத்திலே நெருங்கி போகிறதில்லை. ஆண்டவரிடத்திலே நெருங்கி போகாத மனிதனுக்கு ஆண்டவருடைய திருவுளத்தை அறிய முடியாது, அவருடைய காரியங்களை புரிந்து கொள்ள முடியாது, அவரோடு இணைய முடியாது. நான் ஒருவனிடத்தில் நட்பாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் ஒருவனுக்கு மிகவும் பிரியமானவனாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தின் பார்வையில் கூட அவனுடைய திருவுளத்தை அறிந்து நான் செயல்பட வேண்டும். அப்படி அறிந்து செயல்படாதவன் அவனிடத்திலே இணைய முடியாது. ஆண்டவருடைய திருவுளத்தை அறிய வேண்டியது கட்டாயமாயிருக்கிறது. ஏனெனில் நாம் அவராகவே இருக்கிறோம், அவரிலிருந்து வந்திருக்கிறோம், அவராகவே இந்த உலகத்தில் நாம் செயல்படுகிறோம், அவராகவே நாம் மாற வேண்டும். அதனாலே நாம் அவருடைய திருவுளம் அறிய வேண்டும். அவருடைய திருவுளம் அறிய வேண்டும் என்றால் என்னென்ன செய்ய வேண்டும் என்கிறதை இந்த நாளின் வேத பாடங்கள் நமக்கு மிக தெளிவாய் கற்றுத்தருகிறது. மீண்டும் ஒரு தடவை சுருக்கமாய் சொல்லுகிறேன். நாம் யார், நம்முடைய நிலை என்ன, நமக்கு போக்கு எங்கே என்று நமக்கு தெளிவான தன் அறிவு உண்டாகும் என்று சொன்னால் ஆண்டவருடைய திருவுளத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும்.
அப்படி தெளிவாய் தன் நிறைவு தன் நிலை அறிந்த நாம் அவரே நமக்கு புகலிடம் என்கிற அறிவையும் பெற்றுக் கொள்வோம் என்று சொன்னால், நாம் போகிற இடம் அவரிடத்திலே இருக்கிறது, நமக்கு அவர் நித்திய அடைக்கலமாய் இருக்கிறார் என்கிறதுனாலே அவரிடத்திலிருந்து காரியங்களையும் புரிதல்களை மிக தெளிவாய் பெற்றுக் கொள்ள முடியும். அப்படி செயல்படுகிற நாம் அவருக்கு உடன்பிறப்பாய் மாறி போகிறோம். அவருடைய உடன்பிறப்பாய் இருக்கிறவன் இந்த உலகத்திலே காணப்படுகிற சகல சிலுவைகளையும் பாடுகளையும் சுமந்து அவருக்கு உரியவனாய் தன்னுடைய வாழ்வை திருத்தி அவராகவே மாறி போகிறான் என்கிற காரியத்தை வேதம் நமக்கு தெளிவாக கற்றுத் தருகிறது. ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளிலும் அருமையான வேத பாடத்திற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளிலே இந்த நாளின் வாசகங்கள் ஊடாக எங்களோடு இடைப்பட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வின் நிலை என்ன என்பதனை நாங்கள் அறிந்து அதன்படி செயல்படுகிற ஞானத்தை தேவரீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. உமக்கு பிரியமாய் இந்த வாழ்வு நிலையற்றது, எங்களுடைய எண்ணங்கள் பயனற்றவை, இந்த உலகத்திலே எங்களுடைய உடல் கவலைகளினாலே தோய்ந்து எங்களை எப்பொழுதும் தாழே இழுக்கிறதா இருக்கிறது என்பதனை அறிகிற நாங்கள் ஆண்டவரே அப்பா, அதனாலே இந்த உலகத்திலே எங்களுக்கு நிலையற்ற வாழ்வு இல்லை என்கிறதனை புரிந்து ஆண்டவரே, நிலையான வாழ்வு இல்லை என்கிறதனை புரிந்து ஆண்டவரே, உம்மிடத்திலே கடந்து வருகிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நீரே எங்களுக்கு நித்திய அடைக்கலமாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய ஞானத்தினாலும் தூய ஆவியின் அறிவினாலும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் களி கூர்ந்து ஆண்டவரே உமக்கு பிரியமானவர்களாய் மாறி செய்கிற அனைத்திலும் வெற்றியும் ஜெயமும் பெறுகிறவர்களாய் எங்களுடைய வாழ்வு மாறி போய் விடுகிறதுனாலே நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் உமக்கு உரியவர்களாய் உமக்கு உடன் பிறந்தவர்களாய் நாங்கள் காணப்பட தேவரீர் எங்களுக்கு வாய்ப்பு நல்கி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த காரியங்களிலே ஏற்படுகிற எல்லா பாடுகளையும் ஆண்டவரே சுமந்து இந்த பாடுகளின் கூட எங்களுக்கு இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற அத்தனையும் துறந்து ஆண்டவரே உம்மை போல மாற ஆண்டவரே, உமக்கு பிரியமுள்ளவர்களாய் மாற ஆண்டவரே, உம்மிலே சங்கமமாகிற ஞானத்தை நீர் எங்களுக்கு தருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.